சவுக்கு சங்கர் அவர்கள் போன ஆட்சியில பென்னிக்ஸ் ஜெயராஜுக்கு குரல் கொடுத்த அந்த திமுகவுடைய அமைச்சர்களுடைய அந்த போஸ்டை எல்லாம் டேக் செய்து கேள்விகளால கிழித்து எடுத்திருக்காரு. இதுல முக்கியமா நடிகர் சூர்யா, அதிமுக ஆட்சியில பொங்குன சூர்யாவுக்கும் தரமான பதிலடிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. வாங்க ஒவ்வொரு போஸ்டை பார்ப்போம், டீட்டெயிலா பார்ப்போம். முதல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையில ஒரு பதாகை வச்சு கொண்டிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா arrest killers of Jayaraj and Bennix அப்படின்னு போட்டு இந்த போஸ்டை வந்து அவர் போட்டிருக்காரு. முக்கியமா காயங்கள் ஏதுமின்றி போலீசாரால் அழைத்து செல்லப்பட்டிருப்பதை சிசிடிவி காட்சிகளும் ஊடகங்களின் கோப்புகளும் உறுதிப்படுத்துகின்றன. கொலையாளிகளை IPC 302 கீழ் கைது செய்ய வேண்டும் என முதலமைச்சருக்கு தனியாக சொல்ல வேண்டுமா என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு முதலமைச்சர். அதாவது அப்போது உள்ள முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை டேக் செய்து கேள்வி எழுப்பியிருக்காரு திரு ஸ்டாலின் அவர்கள். அதற்கு தான் தற்போது சவுக்கு சங்கர் என்ன பதில் சொல்லிருக்காருன்னா, இப்போது மட்டும் ஏன் மௌனம் காக்கிறீர்கள் முதல்வரே அப்படின்னு கேள்விகளால் கிழித்து எடுத்திருக்காரு. அடுத்தது தாங்க ஒரு தரமான ஒரு பதிலடி. என்ன பதிலடினா, கனிமொழி அவர்கள் வந்து அந்த சாத்தான்குளம் இறந்த பென்னிக்ஸ் மற்றும் ஜெயராஜ் அவருடைய வீட்டிற்கு சென்று திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த 25 லட்சம் ரூபாய் காசை வந்து கனிமொழி அவர்கள் அவங்களுடைய வீட்டிற்கே சென்று கொடுத்து வந்திருக்காங்க. அதற்கு தான் வந்து சவுக்கு சங்கர் என்ன கேட்குறான்னா, ஏங்க அப்பெல்லாம் 25 லட்ச ரூபா கொடுத்தீங்களே, போயிட்டு நேரில் போயிட்டு ஆறுதல் சொன்னீங்களே, இப்போ உங்க அண்ணன் என்னங்க பண்ணிட்டு இருக்காரு, தூங்கிட்டு இருக்காரா, அவரை எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் அவர்கள் கனிமொழி அவர்களுக்கு டேக்ஸ் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது நம்ம திமுகவுடைய ஒரு சூப்பரான ஒரு ஆளு டிஆர்பி ராஜா. இந்த டிஆர்பி ராஜா வந்து கையில் அதே கார்டு, என்ன கார்டுனா இது போல arrest killers of Jayaraj and Bennix அப்படின்னு போட்டு இந்த பதாகையை வைத்துக்கொண்டு இவர் ஒரு போராட்டத்தில் ஏற்படுற மாதிரி ஒரு போட்டோவை பயன்திருந்தார் 2020 சம்திங் அந்த காலகட்டத்தில் தான். அதை டேக் செய்து, எப்பா டிஆர்பி ராஜா இப்போ எங்கப்பா ராஜா இருக்கு அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் அவர்கள் அவருக்குமே டேக் செய்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. இது மாதிரி பாருங்க, திமுகவுடைய அந்த முன்னாள் அமைச்சர்கள், சரி இப்போ உள்ள அமைச்சர்கள்லாம் எந்த அளவுக்கு பொங்கியிருக்காங்க அப்படிங்கிறத. அடுத்தது தாங்க சூப்பர், நம்ம நடிகர் சூர்யா அவங்க இந்த ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு குரல் கொடுக்க மொத்தமாக ஒரு 3-4 பக்கத்துக்கு அறிக்கை போட்டிருக்காரு சூர்யா அவர்கள். வந்து அதிமுக ஆட்சியை கடுமையாக விமர்சனம் பண்ணிலாம் போஸ்ட் போட்டிருக்காரு. அதான் நடிகர் சூர்யா அவர்களுக்கு டேக்ஸ் செய்து சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன கேட்டிருக்காருன்னா, எப்போ உங்களுக்கு தான் மனசாட்சி கொஞ்சம் கூட கிடையாதா, அதிமுக ஆட்சியில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மனசாட்சி வேலை செய்யுமா அப்படின்னு சூர்யா அவர்களுக்கு டேக்ஸ் செய்து ஒரு தரமான ஒரு கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. ஆனால் இப்போது மிச்சர் சாப்பிட்டு கொண்டிருப்பது சூர்யாவும் அவங்க குடும்பமும் தான். வெளிநாட்டில் போயிட்டு நல்லா மிச்சரா தின்னு கொழுத்துட்டு இருக்காங்க, ஊர் ஊரா சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் எவன் எக்கேடு கெட்டு போனா என்னட்டு ஜாலியாக ஊர் சுத்திட்டு இருக்காங்க. அவங்க ஊர் சுட்டுட்டும். ஒருவேளை அடுத்து அதிமுக ஆட்சி வந்ததுன்னா மறுபடியும் தமிழ்நாட்டில் பல போராளிகள்லாம் வருவாங்க. அதுல முதல் ஆளா சூர்யா வருவாரு. அப்ப இருக்கு சூர்யா அவர்களுக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பல செலிபிரிட்டிஸ்லாம் விட்டு கிழித்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காரு நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள். அடுத்தது தாங்க ஒரு சூப்பரான பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சூப்பராக ஒரு போஸ்ட் கொடுத்து ஒரு photo, arrest killers of Jayaraj and Bennix, அதே போர்டு தாங்க, எல்லாம் ஒரே போர்டு பிரிண்ட் அடிச்சு எல்லா அமைச்சரும் முன்னாடி அந்த அதிமுக ஆட்சியில எல்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன PK Sekar Babu என்ன போட்டிருக்காருன்னா, தயங்காதே தயங்காதே எடப்பாடி அரசே தயங்காதே, ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலைக்கு காரணமான காவலர்களை கைது செய்ய தயங்காதே. அதாவது இது எப்படி அது இந்த பாட்டு மாதிரி போட்டிருக்காரு நம்ம PK Sekar Babu அவர்கள். அதுக்கு தான் பாபு வேர் are you அப்படின்னு போட்டு நம்ம சேகர் பாபுக்கு டேக் பண்ணி சவுக்கு சங்கர் அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. ஆனால் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து தற்போது இந்த அளவுக்குலாம் பண்ணுவாரா அப்படின்னு போன தட்டில் நமக்கு தெரியாமல் போச்சு. இல்லைன்னா டெபாசிட் கூட வாங்கியிருக்க மாட்டார். அடுத்தது இது மாதிரி பல திமுக முன்னாள் இப்போ உள்ள அமைச்சர்கள்லாம் அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸுடைய கொலையில அந்த அளவுக்கு பொங்கியிருந்தாங்க. ஆனால் தற்போது அஜித்குமாருக்காக ஒருத்தர் கூட வாய் திறக்கலைங்க. இதுதாங்க ரொம்பவுமே ஒரு சோகமான இதாக இருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக அங்கே உள்ள மக்கள்லாம் திமுக மேலே தான் கடுப்பில் இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல, ஒரு நிவாரணம் அறிவிக்கல, அந்த காவல்துறையை கண்டித்து ஒருத்தர் கூட போஸ்ட் போடல, ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவரும் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்குறப்ப மக்கள் எல்லாம் திமுக ஆட்சி மேலே கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் திமுகவுடைய இப்போ உள்ள அமைச்சர்களுக்கு, கனிமொழி அவர்களுக்கு, சூர்யா நடிகர் சூர்யா அவர்களுக்கு தரமான கேள்விகளால கிழித்து தொங்க விட்டுருக்காரு. இன்னமும் அவங்க வந்து வெளியில வந்து ஒரு போஸ்ட், ஒரு பதிவு, ஒரு கண்டனம் தெரிவிக்கலன்னா அவங்களெல்லாம் என்ன சொல்வதுன்னே நமக்கு தெரியல. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.